புதுக்கோட்டை அரசு ராணியார் மகப்பேறு மருத்துவமனையில் கர்ப்பிணி மற்றும் தாய்மார்களுக்கு பயன்படும் விதமாக பல்வேறு செயல் திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு மருத்துவமனை உட்புறமாக பாலூட்டும் அறை அமைத்து தாய்மார்களுக்கு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேசிய சுகாதார இயக்கம் சார்பாக ராணியார் அரசு மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு பயன்படும் விதமாகவும் உதவி மையம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த உதவி மையம் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டு பொதுமக்களுக்கு தேவைப்படும் தகவல்களை கொடுக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் மையத்தையும் பாலூட்டும் அறையையும் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் கலைவாணி குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தார். மேலும் அரசு ராணியார் மகப்பேறு மருத்துவமனை உதவி பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் தாய்ப்பால் அதிக அளவில் தானம் செய்த காயத்ரியை பாராட்டி வாழ்த்து தெரிவித்து பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இரத்த தானம் போல் தாய்ப்பால் தானம் செய்தால் தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ராணியார் அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வருவதாகவும் மருத்துவக் கல்லூரி மருத்துவர் கலைவாணி தெரிவித்தார்.